அண்ணா ஹையர் செகண்டரி மேல் மேல்நிலைப்பள்ளி poonamallee. அதாவது நேற்று ஒரு நிகழ்வு, நான் நான் வந்து பிடி பட்டதாரி ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர். இந்த மாதிரி என்னுடைய ரிங்கு வந்து கையில் சுண்டு விரலில் வந்து ஒரு ரிங்கு போட்டிருந்தேன். அது வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூஸாக இருந்ததுன காரணமாக அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. மிஸ் ஆன காரணத்தினால நான் திடீர்னு பார்த்தேன் கை விரலை. அப்படி கை விரலில் பார்க்கும்போது அந்த மோதிரம் இல்லை. எனக்கு திடீர்னு அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் போன இடம்லாம் போய் நான் பார்த்தேன் பசங்களை வச்சு, ஆனால் கண்டுபிடிக்க முடியலை. அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய பணியை வந்து மரம் நடுறதுக்காக போயிட்டேன். அதுக்கப்புறம் பிரேக் பீரியடில் வந்து இந்த பசங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த அந்த காலை எத்தி மண்ணில் விளையாடும்போது ஏதோ ஒரு தென்பட்டிருக்கு அவங்க கண்ணில். அது வந்து ரிங்கு மாதிரி இருந்திருக்கு. அந்த ரிங்கை வந்து எடுத்து அந்த பசங்க, அதாவது எயித்து ஏ பசங்க சம்சுதீன்கிற பையனும் செவன்த்து ஏல வந்து சான்வாஸ் அப்படிங்கிற பையனும் எடுத்துகிட்டு வந்து அது வந்து அவங்களுக்கு டவுட்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் உடற்கல்வி ஆசிரியரிடம் போய் அந்த ரிங்கை கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு டீச்சர் இது வந்து தங்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு டீச்சரும் உடற்கல்வி ஆசிரியரும் அதை வாங்கி வச்சுட்டு அந்த பையனுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தேடிட்டு இருந்ததை பார்த்துட்டு என் உடற்கல்வி ஆசிரியர் எனக்கு ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி நீ என்னப்பா மிஸ் பண்ணிட்டியாப்பா எதையும் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் என்னுடைய ரிங்கு வந்து போட்டிருந்தேன் கை வரல, அதை மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் அப்படின்னு. அது வந்து ஒரு லட்சம் மதிப்புடைய அந்த ரிங்கு, அதில் வந்து வைரக்கல் வந்து பதிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லைப்பா பசங்க வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க, அது கொடுத்த பிறகு நான் தான் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ப சரின்னு நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் டீச்சர், அதுதான் டீச்சர் என்னுடைய இது ஐடென்டிஃபிகேஷன் மார்க் சொன்னாங்க. ஆமாங்க டீச்சர் கரெக்டு தான் டீச்சர் அப்படின்னு சொன்னேன். அவங்க வச்சுருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது தான் அவங்கள்ட்ட வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த பசங்களுடைய நேர்மையை நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சில பசங்க வந்து எடுத்தால் வந்து அதை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் என்னுடைய குழந்தைங்க வந்து அவ்வளோ ஒரு நேர்மையாக அதை வந்து எனக்கு எடுத்து கொடுத்தது எனக்கு வந்து காடுடைய கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பொருள் எனக்கு என்கிட்டே வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பசங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.